வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நடப்பு நிகழ்வுகள் 27/7, அதாவது ஜூலை 27க்கான current affairs. இதில் ஒரு 4 current affairs இருக்குது, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. முதல்ல பார்க்கக்கூடியது உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அகோம் வம்சம். ஓகேங்களா? அகோம் வம்சத்தின் உடல்களை புதைக்கும் நடைமுறை. அதாவது 43வது இந்தியாவோட 43வது யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டில் இணைஞ்சிருக்கக்கூடியது இந்த அகோம் வம்சத்தின் உடல்களை புதைக்கும் நடைமுறை. எந்த மாநிலத்தில் இருக்குன்னா அசாம் மாநிலத்தில் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்டானது, ஏன்னா 43வதாக சேர்ந்துருக்கு. ஓகேங்களா? கார்கில் விஜய் திவாஸ் ஜூலை 26. கார்கில் விஜய் திவாஸ்ங்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்பட்ட போருடைய நினைவாக இது பண்ணுறது. 25வது கார்கில் விஜய் திவாஸ் 25th. ஓகேங்களா? அதாவது 1999 நடந்த அந்த போருக்காக இதை அனுசரிக்கிறாங்க. சதுப்பு நில காடுகள் பாதுகாப்பு தினம். ஓகேங்களா? கன்சர்வேஷன் ஆஃப் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலம்னு சொல்லுவாங்க, அதாவது அலையாத்தி காடுகள்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பிச்சாவரம், கோடியக்கரை இது போல் பகுதியில் இருக்குது. இந்திய அளவில் பார்த்திங்கன்னா அதாவது சுந்தரவன காடுகள்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த சுந்தரவன காடுகளும் இந்த உலக பாரம்பரிய சின்னத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒன்று தான். அடுத்தது பார்த்திங்கன்னா சீனா மற்றும் பிலிப்பைன்ஸை தாக்கிய புயலின் பெயர், அதாவது காமி அப்படின்னு சொல்லுவாங்க, கேமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த சீனா மற்றும் பிலிப்பைன்ஸில் ரொம்ப சேதத்தை ஏற்படுத்துனதுனால இது வந்து முக்கியமானது. சைக்ளோனா அப்படின்னு சொன்னால் டைஃபூன். ஓகேங்களா? டைஃபூன்ஸ்னு சொல்லுவாங்க. அது கிழக்காசியில் வரக்கூடியது எல்லாமே டைஃபூன்ஸு. ஹொரிகேன், ஹரிகேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அமெரிக்காவை தாக்கக்கூடியது ஹரிகேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் சைக்ளோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்டானது, நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.